உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, பேச்சினால் என்ன லாபம் தனுசு சார்? அதாவது உங்களுக்காக கொடுக்கப்பட்ட பழமொழி வந்து வில்லானை சொல்லில் வலை. அதாவது பேச்சில் உங்களை ஜெயிக்க முடியாதுங்கிறது தான். பேச்சில் யாரும் உங்களை ஜெயிக்க முடியாது. எந்த அளவுக்கு எந்த இடத்துல எப்படி பேசணுமோ அந்த அளவுக்கு பேசிட்டே இருப்பீங்க. வளைச்சு வளைச்சு பேசுவீங்க. ஆக வளைச்சு வளைச்சு பேசினதனுடைய பெனிஃபிட் ஏதாவது இருக்கா? அதுதான் பேச்சினால் என்ன லாபம் தனுசு. சரிங்களா? நம்ம போறோம். இப்போ நான் வந்து நானும் தனுசு லக்கணம்னு வைங்க. லக்கணம் ராசி ரெண்டுமே ஒண்ணுதான். நம்ம பேசுறோம், பேச்சினால் என்ன பயன்? நாம யாருக்காக எந்த இடத்துல எவ்வளவு பேச வேண்டும் அப்படின்னு ஒரு லிமிட். அந்த லிமிட்டை நாம மீறக்கூடாது. வில்லானை சொல்லில் வலை அப்படிங்கிறது அவங்கள அவங்களுடைய சொல்லால வந்து நாம் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியாது அப்படின்னு பழமொழி சொல்லுது. நம்ம என்ன சொல்றோம், அதனால உங்களுக்கு என்ன பெனிஃபிட்னு பாருங்க. ஒரு சத் சங்கம் இருக்கு, ஒரு குருவோட ராசி நீங்க தனுசு, பேச பேச எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருங்க, அதனுடைய பயன். அதே மாதிரி ஒரு ஆசிரியர் அந்த பாடங்களை நடத்துறீங்க, நல்ல நல்லாசிரியர் விருதே உங்களுக்கு தாங்க. ஆக மனதில் கள்ளம் கபடம் இல்லாமல் தெல்ல தெளிவாக எல்லா உள்ளத்திற்கும் புரியும்படியாக ஒரு விஷய ஞானத்தை புகர்த்துவது உங்களை விட உலகத்தில் வேற யாருமே இருக்க முடியாது. அப்படிப்பட்ட உங்களுக்கு அதனால் இப்போ நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா அதுக்கு உரிய தட்சணை நீங்கள் கொடுக்குறீங்க. ஆக நான் ஒரு ஆசிரியர் மாதிரி தானே, அதனால தப்பில்லை. ஒரு சிலர் என்ன செய்கிறாங்க, பிஸ்னஸ் மீட்டிங் அப்படின்னு சொல்லி ஒரு தொழில், ஒரு வேலை, ஒரு ஜாப் சம்மந்தப்பட்ட மீட்டிங்கில் மணிக்கணக்கில் உட்காந்து பேசி கடைசியில் அதனால என்ன பெனிஃபிட் அப்படின்னா, எதிராளி உங்கள்கிட்ட இருந்து எல்லா விஷய ஞானங்களையும் உள்வாங்கிட்டு வேற பக்கம் ஆர்டர் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பான். இதுதான் பழமொழிக்கு மீறிய. நான் முதல்ல பழமொழியெல்லாம் சொல்லி ஆராய்ச்சி பண்ணேன். உங்களெல்லாம் நல்லா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, ஜாதகம் பார்க்க வருவீங்க, என்ன பேச விட மாட்டீங்க, நீங்கள் தான் ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருப்பீங்க. நான் வந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் பேசியிருப்பேன், நீங்கள் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் பேசிட்டு கடைசியில் எனக்கு உண்டான ஃபீஸையும் இன்னும் ஒரு நூறுரூவா சேர்த்தே கொடுத்துட்டு நீங்கள் வெளியில் போயிட்டு இருக்கிறத நான் உங்கள்ட்ட பார்ப்பேன். அப்படி இந்த மனிதர் வந்தார், நான் சிலவற்றை பேசினேன், அவர் பலவற்றை யோசித்து பேசினார். பேசிய பின்பு அதுக்கு உரிய வெகுமதியும் கொடுத்தார். எதையுமே எதிர்பார்க்காமல் எழுந்து நடந்து சென்று கொண்டிருக்கிறார்.
இப்போ இவருக்கு என்ன ஆதாயம்? எனக்கு என்னுடைய சிந்தனை எல்லாம் உங்களை பற்றிய கவலைதான். உங்களை எவ்வாறு சரியான வழிமுறைக்கு எடுத்து செல்வது. புத்தருடைய அஷ்டாங்க மார்க்கத்தை நீங்க ஃபாலோ பண்ணாலே போதுமானது. இன்னை வரைக்கும் புத்தருடைய அஷ்டாங்க மார்க்கம் என்னுடைய ஆபீஸ் வாசல்ல முன்னாடியே விட்டு இருக்குமே. சரியான பேச்சு புத்தர் சொல்றார், பேசுங்க, சரியான பேச்சை பேசுங்க, தேவையானதை பேசுங்க, அளவா பேசுங்க, சரியா பேசுங்க. ஒரு பிஸ்னஸ் ஸ்பீச் அப்படிங்கிறது ஒன்லி ஃபார் இந்த அந்த கன்சல்டிங்கை வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் பேசலாம். மணிக்கணக்கில் நம்ம அதை பேசி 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 ஒன்றும் பேச்சினால் என்ன லாபம்? தனுசு வில்லானை சொல்லில் வளை என்றால் உங்களுடைய சொல்லை, சொல்லினுடைய அளவீடுகளை கொஞ்சம் வளைச்சிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டா பேசுறாள் நீங்க அதை கொஞ்சம் வளைக்கணும், நெளிவு சுளிவோடு போகணுங்கிறது அந்த பழமொழியினுடைய அர்த்தம். வில்லான் என்றால் தனுசு ராசி, சரிங்களா? ஆக நீங்க எந்த இடத்துலையும் பேசும்பொழுது உண்மைகளை உளறி கொட்டி அதன் வழியில வந்து அடுத்தவர்கள் அதனை ஆதாயத்துடன் எடுத்துக்கொண்டு போயிடுவார்கள். மிக அற்புதமாக ஆலோசனைகள் வழங்கக்கூடிய ராசி உங்களது. அதுல உங்களுடைய சுயநலமோ எதுவுமே இருக்காது, சூழ்ச்சியோ வஞ்சகமோ இருக்காது. அடுத்தவங்களுக்கு வழிகாட்டியாகவும் உங்களை ஒன்றும் இல்லைங்க. நான் வந்து இதே மாதிரி இந்த வில்லானை சொல்லில் வலைங்கிறது எங்களுடைய யூனிவர்சிட்டியில் கிடைச்சது. அந்த மாஸ்டர் அவர்கள் அதாவது இந்த பழமொழியை சொல்லி விளக்கம் கொடுக்குறாங்க. அந்த வீடியோவில் நான் சொல்லியிருப்பேன், ரெண்டாயிரத்தி நாலு அஞ்சில் வந்த வீடியோவில் ஒரு ஒரு இந்த பழமொழியை சொல்லி வேற ஒரு யூடியூபர் யூடியூபர் அவர் என்ன பண்றாரு, குரல் மு குரல் மட்டும்தான் வரும், முகம் தெரியாது, அந்த மாதிரி அவங்க அதை உங்களுக்கான பழமொழி எதுங்க இப்படி இருப்பீங்கிறாங்க. அப்போ என்னன்னா நான் ஒரு விஷயங்களை கற்றுக் கொடுத்துருக்கேன், அது அவங்க எடுத்து இன்னொரு பக்கம் எடுத்துட்டு போறாங்க. அப்போ தனுசு ராசிக்காரர்கள், தனுசு லக்கணக்காரர்கள் எல்லாருக்கும் ஒரு பேட்டன் மாஸ்டராகத்தான் இருப்பார்களே ஒழிய அவர்கள் அடுத்தவர்களை பயன்படுத்தி கொண்டு வாழ்க்கையில் முன்னேறியதாக முன்னேறியதாக சரித்திரம் மிக குறைவு. தனுசு ராசிக்காரருடைய பின்னணியில் அவருடைய நண்பர்களாக இருக்கட்டும், உறவினராக இருக்கட்டும், இந்த சொசைட்டி, இந்த மாணவர்கள், இப்படியெல்லாம் அவங்க தான் ஆதாயம் அடைவாங்க வழி அவங்கள வச்சுட்டு இவங்க ஆதாயம் அடைய மாட்டாங்க. ஆக பேச்சினால் என்ன லாபம்? இது பிஸ்னஸ் பீப்புள்ஸ்க்கு, அதே மாதிரி உங்களுடைய மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய உங்களுக்கு, சக என்ன சொல்றது பப்ளிக் சர்வெண்ட் உங்களுக்கு எல்லாருக்குமே பொருந்தும் பொருந்தமானது. நீங்கள் வந்து பேசும் பொழுது தேவையான விஷயங்களை லிமிட்டாக, அளவாக, ஏன்னா ஏமாத்திட்டு போயிடுவானுங்க.
ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட இருந்து ஈஸியாக உள்வாங்கிடலாம். என்கிட்ட இருந்தெல்லாம் தாராளமாக உள்வாங்கலாம். நான் வந்து ஜோதிட ரகசியங்கள்னு எதுவுமே வச்சுக்கிறது இல்லை. ஒரு சிலர் இருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் பணம் கட்டி கேட்கணும். கேட்டிங்கன்னா சொல்லுவேன், அதுக்கு இவ்வளோ ரூபா செலவாகும், வாங்க கிளாஸில் சொல்கிறேன், கிளாஸுக்கு பணம். இது வரைக்கும் பாருங்கள், இலவசமாகவே நம்ம இந்த வாருங்கள் ஜோதிடம் அறிவோம்னு யூடியூப் மூலமாக உலகெங்கிலும் நம்ம நம்முடைய முகம் தெரிஞ்சிருக்கு, யாரையும் நம்ம பயன்படுத்தலை. அதனால் எப்பொழுதுமே தனுசு ராசி பேச்சினால் என்ன லாபம்? தனுசு நாங்கள் ஒரு ஆசிரியர் ஆசான், நாங்கள் பேசிக்கிட்டே இருப்போம், உங்களால தான் கேட்க முடியாது. ஏன்னா இந்த கால பசங்கள்லாம் அப்படியே ரெண்டு நிமிஷத்துல சொல்ல வேண்டியதை சொல்லுங்க, மூணே நிமிஷத்துல பேசுங்க அப்படின்னு ஷார்ட்டுன்னு வந்துருச்சு, ரீல்ஸ்ன்னு வந்து ஷார்ட்டுக்கு வந்து நிற்கிது. ஒன் மினிட் அதில் ஜோசியம். ஒருத்தர் கேட்குறார், ஜாதகத்துக்கு பணம் கட்டுறேன் சார், எத்தனை நிமிடம் பேசுவீர்கள்? நான் என்ன சொல்றேன், போனை வைக்கும் வரைன்னு. அவருக்கு ஒரு மகிழ்ச்சியான சிம்பிள் போட்டு விடுறாரு. அப்ப என்ன ஆயிருக்கு, இந்த அஸ்ட்ராலஜி கூட நிமிட கணக்கு கணக்குல பேசிக்கிட்டு இருக்கிறாங்கன்னு தெரியுது இல்லையா? ஆக நம்ம நீங்க போனை வைக்கிற வரைக்கும் பேசுறதுனால உங்களுடைய நல்ல அபிமானம் எனக்கு கிடைக்குது. எனக்கு அதனால நீங்க நிறைய பேர் ரெஃபரன்ஸ் கொடுக்குறீங்க. ஆனால் பிஸ்னஸ் மேன் ஆகிய உங்களுக்கு பேச்சினால் என்ன லாபம் என்று பார்த்து செயல்படுங்கள். தனுசு ராசி சகோதர சகோதரிகளே, நாம் பேசினால் அதுக்கு உண்டான பணம், நம்முடைய விலை மதிக்க முடியாத ஒவ்வொரு வார்த்தைகள், சொற்கள், நேரங்கள் எல்லாம் விலை மதிக்க முடியாததாக நினைச்சு பாருங்க. கரெக்டா தெளிவா நாலு வார்த்தை நறுக்குன்னு பேசினாலும் அதை செயல்ல காட்டி செஞ்சு காட்டினதுக்கு அப்புறம் உங்க மேல நல்ல ஃபுல் கான்ஃபிடென்ட் எல்லாருக்கும் வரும். ஒரு மேட்டரை பண்ணிடலாம், பிடிச்சிடலாம், அப்படி பார்ப்போம் பார்ப்போம் பார்ப்போம்னு பண்ணிட்டு கடைசியா பார்த்தீங்கன்னா அந்த டீல் வந்து ஓகே ஓகேவா நோ டீலா டீலானா நோ டீல்ல போய் முடிஞ்சிருது. அதனால இதையெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பகுத்து ஆய்வு செய்து, ஆனா வில்லானை சொல்லில் வலை, அவங்க பேசுறதான் பேசிட்டே இருப்பாங்க, வேற யார் பேசுறதையும் கேட்க மாட்டாங்க, ஆலோசனையெல்லாம் கேட்கறதே இல்லை. முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவனுடைய நன்மைக்காகத்தான் பேசுவாங்க. கடைசியில பார்த்தா அடுத்தவன் வந்து நன்மை அடைஞ்சு போய்கிட்டே இருப்பான், அவனால இவங்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் இருக்காது. அதற்காக இந்த விழிப்புணர்வு பதிவு முடிந்தால் ஷேர் பண்ணுங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்களுடைய ராசிக்காரங்க எல்லாருக்கும் நீங்க அனுப்புங்களேன். உங்க பேச்சுனால ஏதாவது எனக்கு பெனிஃபிட் கிடைச்சதா? காலைல எந்திரிச்சு போனீங்க டீ கடை பெஞ்சுக்கு, என்ன பண்ணீங்க? சாயந்தரம் வர்ற வரைக்கும் என்ன செஞ்சீங்க? என்னெல்லாம் இது பண்ணீங்க? எல்லாம் பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு உபதேசம் பண்ணிட்டு, ஊருக்கு உபதேசம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துட்டீங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இங்கே என்ன இருக்கு? அதுக்காக நீங்க கவலைப்படுறது இல்லை. ஏன் கவலைலாம் என்ன? நீங்க எப்ப மேன்மை அடைவீங்க?
பேச்சினால் நீங்கள் எப்பொழுது லாபத்தை ஈட்டுவீர்கள், எப்படி முன்னேற்றத்தை நோக்கி செல்வீர்கள், இதுதான் என்னுடைய நோக்கம், என்னுடைய எதிர்பார்ப்பு. எனவே நீங்க இதையெல்லாம் கொஞ்சம் சீர்தூக்கி பார்த்து வில்லானை சொல்லில் வலை என்று இல்லாமல் கொஞ்சம் வளைஞ்சு நெளிஞ்சு சொல்லை கொஞ்சம் குறைத்து அதில் வந்துட்டு உங்களுடைய நலனும் கருதி அடுத்தவன் நலனும் கொஞ்சம் இருக்கட்டும், தன்னலமும் வேண்டும் பிறர் நலமும் வேண்டும் என்பதற்கே இந்த பதிவு. இதை சரியாக உற்று நோக்கினீர்களேயானால் கடந்த காலங்களிலே நடந்த நிகழ்வுகளில் நம்மளுடைய பேச்சினால் யார் யாருக்கெல்லாம் நன்மை. இந்த இடத்த வாங்கிக்க புரோக்கர் சொல்வார், தனுசு ராசி இந்த இடத்த நீ வாங்கிக்கங்க, அதுக்காக நீங்கள் வந்து சந்தோஷப்படுவீங்க. இடத்த வாங்கிட்டு ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு பார்த்தா அப்படியே விலை ஏறிடும். இப்போ தனுசு அடுத்தவங்களுக்கு நன்மையை தான் செஞ்சிருக்கு. புரோக்கர் கமிஷன் ரெண்டு பர்சன்ட், கடைசியில் பார்த்தா ஒரு ஒரு பர்சன்ட் தான் கொடுத்துருப்பான். இப்போ போய் கேட்க முடியுமா? ஆக எதுவாக இருந்தாலும் சிஸ்டமேட்டிக், சரியான பேச்சு, சரியான சிந்தனை, சரியான செயல், இப்படி சரியான வாழ்க்கை, சரியான தியானம், சரியான உந்துதல், இதெல்லாம் இருந்ததுன்னா வாழ்க்கையில நீங்க நூறு சதவீதம் வெற்றியாளராக வர முடியும் என்று சொல்லி என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.